தமிழ்நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் 220வது ஆண்டாக சுதந்திர போராட்ட வீரன் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம். எழுச்சியோடு சங்ககிரியிலிருந்து ஊர்வலமாக வந்து இந்த வீர மண்ணிலே வீர வணக்கத்தை செலுத்தி இருக்கின்றோம். சின்னமலையினுடைய நினைவிடத்தை உருவாக்கிய போது ஆரம்ப காலங்களிலே நாங்கள் மட்டும்தான் இங்கே வந்து கொண்டிருந்தோம் என்பது இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அரசியல் அங்கீகாரத்தை இந்த நாடு பெற்றதால் காலையிலிருந்து அரசியல் கட்சி அமைப்புகள் என்று 56 பேர் வந்திருக்கிறார்கள். அப்ப அந்த எந்த அளவுக்கு பார்க்க வேண்டும். இதெல்லாம் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அரசு இல்ல வேணும்னே பண்றாங்களா அது? அரசு எங்கள் கோரிக்கையை ஏற்று அரசு விழாவாக தீரன் சின்னமலை இந்த நினைவு நாளை ஆடி 18 அன்று விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் தீரன் சின்னமலையுடைய பிறந்த நாளும் இந்த நினைவு நாளும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தவறாமல் சென்னை கிண்டியில் இருக்கிற சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் மக்களும் எங்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளும் இன்றைக்கு காலையில கூட அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த ஓரா நிலையிலே கோட்டை கட்டி வாழ்ந்தவன் தீரன் சின்னமலை. ஆரம்பத்தில் என்ன இந்த பகுதியில் செய்தோமோ அப்படியே இருக்கிறது. ஒளி ஒளி காட்சிகளோடு ஒரு மிகப்பெரிய கலையகத்தை இங்கே அமைக்க வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் சுற்றுலா வருபவர்கள் ஓடாநிலைக்கு வந்தார்கள் என்றால் தீரன் சின்னமலையினுடைய வரலாறு அந்த கலையகத்திலே காணொலியாக போட்டு காண்பிக்கப்பட வேண்டும். அதற்கு அரசு முன்வந்து அந்த முயற்சிகளை எடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தீரன் சின்னமலைக்கான மரியாதையை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் இந்த மண்ணிலே செய்வார்கள் என்ற அந்த முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய திடீர் வரி விதிப்பு பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளை விட, குறிப்பாக உலகத்தில் உள்ள 50 நாடுகளை விட
அண்ணா நீங்க பேசுங்க. இல்ல நான்
மைக் சும்மா வாய்க்கு பேச.
நீங்க நேரம்
மைக்கு புடிங்கிட்டு வர வேண்டியதானே? தெரிஞ்சு பண்றாங்க, தெரியாம பண்றாங்க.
அடுத்த ஆள் வந்தா சொல்லலாம். க்ளோஸ் நம்ம முடிச்சாச்சு.
அமெரிக்காவினுடைய தொழிற்சாலைகள் ஏற்றுமதி ஒப்பந்தங்களை போட்ட ஒப்பந்தங்களை தயாரிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். அமெரிக்காவில் இருக்கிற நம்முடைய கஸ்டமர்கள் அவர்கள் ஒப்பந்தம் போட்டதை ரத்து செய்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வளவு வரி கொடுத்து கட்டுப்படி ஆகாது, குறையுமா குறையாதா என்ற சந்தேகத்திலே இதற்கு மேல் வருகிற ஒப்பந்தங்களும் இன்றைக்கு வராமல் இருக்கிறது. ஒன்றிய அரசு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. வர்த்தகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் பாராளுமன்றத்திலே நாங்கள் கவனமாக இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அது போதாது, உடனடியாக ஒப்பந்தம் போட்டு உற்பத்தி செய்து வைத்திருப்பவர்களுக்கு ஒரு உறுதியை கொடுத்தாக வேண்டும். அரசு உங்களோடு இருக்கிறது என்ற அந்த உறுதியை சொல்ல வேண்டும். இப்போது திடீரென்று விதிக்கப்பட்ட இந்த வரியால் என்ன நஷ்டம் வருகிறதோ அந்த நிறுவனங்களுக்கு அந்த இழப்பீட்டை தருகிறோம் என்று ஒன்றிய அரசு சொல்ல வேண்டும். சொல்வதன் மூலமாகத்தான் நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். அதை உடனடியாக இந்தியாவில் இருக்கிற அத்தனை நிறுவனங்களும் எதிர்பார்க்கின்றார்கள். இது ஏதோ ஒப்பந்தம் ரத்தாவது மட்டுமல்ல, கோடிக்கணக்கான மக்கள் வேலை இழப்பார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தீவிரமடைந்தால் இந்தியாவிலே கோடிக்கணக்கான மக்கள் வேலை இழப்பார்கள். அப்ப என்ன நடக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு தாமதப்படுத்தாமல் இதற்குரிய நடவடிக்கையை உடனே எடுக்க வேண்டும்.
அண்ணாமலை வந்து அங்க வந்து அப்படி கை கட்டி வேலை பார்க்க வேண்டியதில்லை, இந்தியர்கள் திரும்பி வந்துடலாம், ட்ரம்ப் கிட்ட அப்படி கை கட்டி வேலை பார்க்க வேண்டியதில்லைன்னு அவர் ஒரு கருத்து தெரிவிச்சார்.
வாயில சொல்றது ஈஸியா சொல்லிடலாம். இது வந்து அங்க வேலை பார்க்கிறவங்களுக்காக இல்லை, நான் பேசிட்டு இருக்கிறது அங்க வேலை பார்க்கிறவங்களுக்காக இல்லை. இந்தியாவில் இப்ப டெக்ஸ்டைல்ல மட்டுமே கோடிக்கணக்கான பேத்துக்கு வேலை போயிடும். ஆர்டர் எடுக்கலன்னு சொன்னா ஆர்டர்லாம் பங்களாதேஷுக்கு போயிடும். இந்தியாவில் இங்க வேலை பார்க்கிறவங்க வேலை போயிடும். அதுக்கு என்னன்னு சொல்லுங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்க பத்தி அப்புறமா நம்ம பேசுவோம். இப்ப இருக்கிற இழப்புங்கிறது இங்க இருக்கிற நம்முடைய இந்தியர்களுக்கு, இந்திய மண்ணில வேலை பார்ப்பவர்களுக்கு.
சார், ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காரு.
அவர் தனிப்பட்ட முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார். சென்ற தேர்தலிலே கூட தனியாக போட்டியிட்டார். இன்றைக்கு அவருக்கு உள்ளே என்ன பிரச்சனையோ நமக்கு தெரியாது. அவர் முடிவெடுத்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ நாங்களும் அப்படித்தான் பார்க்கின்றோம். ஆனால் பிஜேபியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏதோ அவருடைய தொலைபேசி அழைப்பையே எடுக்கவில்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இருவருக்கும் உள்ள
ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது அந்த மாதம் மாதம் கரண்ட் பில் ஆகட்டும், அந்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றலைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போது குற்றம் சாட்டிட்டு
அப்படி சொல்றவரு அதை என்ன பண்ண போறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறார். இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு சொல்றாரு. இதை வந்து நான் வந்து இப்படி மாத்த போறேன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் சொல்ல, அவர் ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டத்தை அவர்
அவர் சொல்லணும்ல, மக்கள் நம்பணும் இல்லையா? ஒண்ணு சொன்னா அதை மக்கள் நம்பணும். அப்ப வந்து எப்படி நம்புவாங்க? அப்ப சொல்லணும் இல்ல.
சார் மேல்
குறை சொல்றது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை வந்து நான் வந்து இப்படி மாத்த போறேன் அப்படின்னு சொல்லணும் இல்ல.
இல்லைங்க சார், இவங்க தேர்தல் வாக்குறுதியில் இதை பண்ணுவேன்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் 4 வருஷம் முடிஞ்சு கவர்மெண்ட்டே இன்னொரு 6 மாதம்.
சரிங்க, தேர்தல் வாக்கு கேள்வி கேட்கறதுக்கு எதிர்கட்சி தலைவருக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. அது நானே சொல்லியிருக்கேன். அவர் அப்படித்தான் பேசணும். கண்டிப்பா ஆட்சியினுடைய குறைபாடுகளை எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் சொல்லும் போது நான் முதலமைச்சராக இருந்தால் நான் இதை செய்ய போகிறேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை இப்படி மாற்றுவோம் என்று சொல்ல வேண்டாமா?
சார் மேலும்
மக்கள் எதிர்பார்க்க மாட்டார்களா?
விஜய் கட்சியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு எதிர்பார்க்கறீங்க? ஏன்னா அவர் கணிசமான ஓட்டை பிரிக்கிறதுனால திமுக அணிக்கு பாதிப்பு வரும்னு தோணுது.
தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்கு இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக ஓட்டுகள் விழும். அந்த ஓட்டுகள் எங்கள் கூட்டணிக்கான பாதிப்பாக இருக்காது. எங்கள் கூட்டணியிலிருந்தும் கொஞ்சம் வாக்குகள் செல்லலாம். ஆனால் எங்கள் கூட்டணியிலிருந்து செல்கிற வாக்குகள் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எங்களுடைய வெற்றிக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அது எங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஆனா இபிஎஸ் பிரச்சாரத்துக்கு கூடும் மக்கள் கூட்டத்தை பார்த்தா மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு கருத்து.
சார் மேலும் ஒரு இபிஎஸ்
அதான் சொல்றேன், ஒரு எதிர்கட்சி ஜனநாயகத்துல அப்படி இருக்கணும், மக்களும் ஆதரிக்கணும். ஆனா மக்கள் கூட்டம் கூடுறதுல வந்து நம்ம வந்து அதை விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய கருத்துக்களையும் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கேட்பதெல்லாம் சொல்லும் போது ஆக்கப்பூர்வமாக கருத்துக்களையும் சொல்லுங்கள்.
சரி
பீகார்ல 65 லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்க. வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்க தமிழகத்தில் இருக்கவங்க அவங்க வாக்காளர்களை சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு அச்சம் தெரிவிக்கும். இது வந்து அரசியல் மாற்றத்தை கூட ஏற்படுத்தும். துரைமுருகன் கூட சொல்லிருக்காரு சில இது. அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது எனக்கு ஒரு ஓட்டு, என் ஓட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னா நான் தான் எழுதுவேன்.
ஓட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னா நான் தான் எழுதி கொடுப்பேன். வேற மாநிலத்துக்கு என் ஓட்டை மாத்துறேன்னு சொன்னா நான் எழுதி கொடுப்பேன். அரசாங்கமா என் ஓட்டை தூக்கி பீகாருக்கு மாத்திர முடியாது. பீகார்ல இருக்கிற அங்க துணை முதலமைச்சரா இருந்தவருக்கு இப்ப ஓட்டு இல்லையா, அதுக்கு என்ன பண்றது? ஆனா தேர்தல் கமிஷன் வந்து இதையெல்லாம் வந்து சரியா பார்க்கணும், சரியா செய்யணும், விமர்சனத்துக்கு உள்ளாக கூடாது. ஏன்னா தேர்தல் கமிஷன் பத்தி ஏன் எல்லாத்துக்கும் சந்தேகம் வருதுன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க வந்து தேர்தல் கமிஷனரை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கலாம்னு முதல்ல எப்படி இருந்ததுன்னு தெரியும்.
சார், மேலே இபிஎஸ்
யாரு? பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, 3 பேர் தேர்ந்தெடுக்கலாம்.
சுப்ரீம் கோர்ட்
ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்தார்கள்? உச்ச நீதிமன்ற நீதிபதியை அதிலிருந்து தூக்கினார்கள். தூக்கிவிட்டு யூனியன் மினிஸ்டர் போட்டாங்க.
யூனியன் மினிஸ்டர்.
அப்ப மக்களுக்கு சந்தேகம் வராதா? எதிர்கட்சிகளுக்கு சந்தேகம் வராதா? அப்ப அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய கடமை, ஒன்றிய அரசுடைய.
தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுடைய கைப்பாவையா மாறிவிட்டது, தேர்தல் ஆணையம் ஓட்டுகளை திருட பார்க்கிறது என்றுதான் ராகுல் காந்தி குறை சொல்றாரு. நீங்க எப்படி கருதுறீங்க?
அதாவது இந்த சந்தேகம் இருப்பதால் ஒவ்வொருவரும் அவரவர் கோணத்திலே சொல்லுகிறார்கள். ஆனா இது வந்து உண்மைதானே. தேர்தல் கமிஷனை பிரைம் மினிஸ்டரும் அவங்க உள்துறை அமைச்சரும் 2 பேரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா யாரையும் மதிக்காம, அப்ப அது மட்டும் கரெக்டா? ஆனா இப்ப கேள்வி கேட்கறது எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு.
சார், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் கெட்டு போயிருக்கு. தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொலைகள், கஞ்சா விற்பனை அதிகரிப்பு, போதைப் பொருள் விற்பனை அதிகரிப்பு, எந்த நடவடிக்கை எடுக்கல. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஏவரேஜாக 4 கொலை 5 கொலை ஆவரேஜாக வருது. இது தடுக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டு வருது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட வெளியே நடமாட முடியாத சூழ்நிலை இருக்கு, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இது நடவடிக்கை இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கடந்து போக முடியாது. பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, பிரச்சனைகள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுத்து தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடும் எல்லோருடைய கோரிக்கையும். சில நேரங்களிலே காவல் நிலையங்களிலே நடக்கின்ற அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். முதலமைச்சர் இனி இது போல நடக்காமல் இருக்கின்ற அளவிலே நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தான் நாங்கள் வைக்கின்றோம். காவல்துறை ஓரளவுக்கு குற்றச் செயலில் ஈடுபடுபவர்களை இன்றைக்கு கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையும் நியாயமாக நடக்க வேண்டும். கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்க வேண்டும். போதைப் பொருளாக இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் யாரும் யாரையும் நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
யாரும் யாரையும் நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய
கண்டிப்பாக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
தினந்தோறும் பாத்தீங்க அப்படின்னா பாலியல் வழக்குல குறிப்பிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிறுமிகள் வந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. தொடர்ச்சியா போக்சோ சட்டங்கள் தினம் தினம் வந்துட்டே இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க?
அதாவது பாருங்க, யதார்த்தமா நான் ஒரு கருத்து அதில் சொல்ல விரும்புறேன். கடுமையான நடவடிக்கைகளோ அல்லது ஏதாவது இன்னும் அதை தாண்டி கடுமையான நடவடிக்கையோ இதுக்கு தீர்வல்ல. நடவடிக்கை எடுக்கணும் ஒரு பக்கம்.
படிக்கின்ற குழந்தைகளுக்கு பள்ளி காலத்திலேயே நீதி போதனைகளை அதிகமாக கற்றுத்தர வேண்டும். அது தந்து அந்த ஆட்டிடியூட் மாறணும். அதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும். தண்டனை மட்டுமே தீர்வல்ல. இது வந்து இப்போ இன்னைக்கு சமூக வலைதளங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாருமே அதில் வந்து நம்ம எல்லாருமே அதில் வந்து குற்றம் செய்பவர்களாக கூட இருப்போம். அதாவது சமூக வலைதளம் என்பது இன்றைக்கு எல்லாருக்கும் ஓப்பனாக இருக்கு. அப்போ குழந்தைகளுடைய நிலை அன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கு. ஆனால் பள்ளிகளிலேயே அதை எடுத்து சொல்லி அவர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுத்தர வேண்டும்.
கௌரவ கொலைகள் சட்டம் இயற்றப்பட வேண்டும்னு சிபிஎம் கூட சொல்லிட்டாங்க. உங்க கட்சி
கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அரசு கண்டிப்பாக பரிசீலிக்கும். ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தீவிர விசாரணைக்கு பிறகுதான் அரசு முடிவெடுக்க முடியும். கண்டிப்பாக அதை கவனத்திலே கொண்டிருப்பார்கள் என்று எனக்கு தெரியும்.
சட்டம் கொண்டு வரணும். சட்டம்
அது அரசு தான் பரிசீலிக்கணும். நிலைமை என்னன்னு தெரியாது. ஒரு சட்டம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே சட்டம் கட்டலாம். இன்னைக்கு இருக்கிற சட்டம் வலுவா இல்லையா? இன்னைக்கு தான் சட்டம் வலுவா இருக்கு. ஒரு சட்டம் மட்டுமே அதுக்கு தீர்வு அல்ல. சட்டம் எல்லாத்துக்குமே இருக்கு. ஒரு சட்டம்ங்கிறது எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். சட்டத்தினுடைய செயல்பாடு, அந்த இம்ப்ளிமெண்டேஷன் அதுதான் ப்ராப்பராக இருக்கணும். இப்போ இருக்கிற சட்டத்திலேயே எல்லா பாதுகாப்பும் இருக்கு. அதை வந்து செயல்படுத்துகிற அந்த துறை அதை செயல்படுத்த வேண்டும்.
ஆனா தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஆனா
தண்டனைகள் அதுல பெருசா இல்லைங்கிறதுனால தான் சட்டம் இயற்றணும்னு சொல்றாங்க.
அதான் இம்ப்ளிமெண்டேஷன். தண்டனை இல்லாமல் இல்லை. பாருங்க, நீங்க பாருங்க, பாலியலுக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகளுக்கு சட்டமன்றத்தில் புதுசாகவே சட்டம் கொண்டு வந்திருக்கு.
கடுமையான தண்டனைகள் இல்லைங்கிறது தான் அதுல வந்து.
புதுசாக சட்டம் ஏற்றிருக்கு. தண்டனைகளை வந்து ரொம்ப கடுமையாகப்படுத்தி இருக்கு. ஆனாலும் கூட குற்றங்கள் நடக்குது.
ஆமா சார், அது கட்டுப்படியே இல்லையே.
ஸோ இது அதான் சொல்கிறேன். அதாவது இது வந்து பாருங்க, சட்டமும் நடவடிக்கைகளும் நிரந்தரமான தீர்வு அல்ல. நிரந்தர தீர்வு என்பது இன்றைக்கு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு என்ன வகுப்புகளை நடத்த வேண்டும். ஏன்னா நீதி போதனை வகுப்புலாம் இப்போ இல்லை. அதிகமாக வந்து செல்போனை பிடிச்சிட்டு தான் இருக்காங்க குழந்தைங்க. இதில் வர்ற பிரச்சனை தான் இத்தனை பிரச்சனையும். அதை பார்த்து அதை தீர்வு காணணும்.
நீங்க சொல்றது பாலியல், நான் சொல்றது கௌரவ கொலை.
ஆணவ கொலை தொடர்பா
எல்லாமே தான் சொல்கிறேன், எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு சட்டம் கொண்டு வருவதால் மட்டுமே அந்த குற்றங்களை நிறுத்திவிட முடியாதுன்னு சொல்கிறேன். இருக்கிற சட்டங்களும் வலிமையாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற கூற்று தான் சொல்கிறேன்.
தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஆரம்பத்திலிருந்து நீங்க கொண்டாடிட்டு வரதா சொல்லிட்டு இருந்தீங்க.
இலவசங்கள் அதிகமா
ஆனா இப்ப நாட்கள் நெருங்க அந்த நினைவு தினத்தோட போக்கு பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கு. சக்கர வாகனத்துல, 4 சக்கர வாகனத்துல அந்த மாதிரி போக்குகள்லாம் மாறிட்டு இருக்கு. இது எப்படி நான் பாக்குறீங்க?
இப்ப கூட பாருங்க, ஒரு நபர் கொலைகள் நடக்குது.
எங்களுடைய ஒன்று தெரியும்,
தென் மாவட்டங்கள் இந்த கலாச்சாரம் இப்போ வந்து படிப்படியா கடந்த 10 ஆண்டுகளாகவே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு.
அதான் இங்க பாருங்க, அதான் எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டோடு நாங்கள் இயக்குகிறோம்.
உங்கள் இயக்கம் சொல்லவே இல்லை, பொதுவாக
நான் சொல்றேன், அதான் சொல்ல வரேன், சொல்றேன், அதையும் சொல்றேன். எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கட்டுப்பாட்டோடு இயங்குகிறோம். அதிகமான கூட்டம் இங்கே வருவதும் நாங்கள் தான். இருந்தாலும் கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த கட்டுப்பாட்டோடு வந்துவிட்டு கட்டுப்பாட்டோடு நாங்கள் செல்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது வேறு ஏதாவது, ஏன்னா எல்லாருமே வர்றாங்க, மொத்தம் 56 அமைப்புகள் வந்திருக்குன்னு நான் சொல்றேன். அதில் வந்து யார் என்ன பண்ணாலும் நமக்கு தெரியாது. நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரை நம்ம வந்து கரெக்டாக அதை வந்து அவங்களுக்கு மெசேஜை போட்டு இப்படி தான் வரணும்னு சொல்லி, ஒருத்தர் ஒருத்தர் முந்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது வரைக்கும் கட்டுப்பாட்டோடு நம்ம இங்கே வந்திருக்கோம். எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் நம்ம உருவாக்குனதும் இல்லை, நம்ம எந்த அது இன்வால்வ் ஆனதும் இல்லை. ஆனால் இது வந்து எப்படின்னு சொன்னால், இது வந்து நம்மளால் மட்டும் இல்லை, 56 அமைப்புகள் வராங்க, நம்ம ஒரு அமைப்பு, மீதி 55 அமைப்புகள் இங்கே வராங்க. ஆனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அடுத்த ஆண்டு திட்டமிடலாம்.
நம்ம அமைப்பு முன்னுதாரணமாக மற்றவங்க முன்னுதாரணம் இருக்கலாமே.
முன்னுதாரணமாக தானே வர்றோம், நம்ம முன்னுதாரணமாக தானே வர்றோம், கட்டுப்பாடு தான்.
நீங்க கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா நான்கு சக்கர வாகனத்துக்கு கார்ல வரவங்களையும் பார்த்தீங்கன்னா நடக்க கூட அந்த இடத்துல முடியாது.
இல்லை, நம்மளதை பொறுத்து பாருங்க, நம்மளதை பொறுத்த அளவுக்கு கட்டுப்பாட்டான, நானும் ஊர்வலத்தில் தான் வர்றேன், இது கட்டுப்பாட்டோடு வந்துட்டு இருக்கிறோம்.
அவ்வளோ ரேஷ் டிரைவிங்கு, அவ்வளோ
இதில் வந்து முன்னுதாரணமாக அதுதான் முன்னுதாரணம்.
இல்ல சார், நிகழ்ச்சியை நடைபெறுவதற்கு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு மீட்டிங் வச்சாங்க. இந்த மாதிரியான சட்ட செயலில் ஈடுபடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க காவல்துறை சார்பா.
இரண்டு சக்கர வாகனங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, கார் ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடாதுன்னு என்ன சொன்னாங்க.
அதையும் மீறி தொடர்ச்சியாக இதே மாதிரி அட்ராசிட்டியில் ஈடுபடுறது எந்த வகையில் நியாயம்?
ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த
அப்போ என்னங்கிறத இப்போ இந்த வருஷம் என்ன நடந்திருக்கோ அதை வச்சு காவல்துறை அடுத்த ஆண்டு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
இல்ல வருஷம் வருஷம் அவங்க அதே இன்ஸ்ட்ரக்ஷன், வருஷம் வருஷம்
எங்களை பொறுத்தவரை வருவோம்.
எடப்பாடியார் இலவசங்கள் அதிகமாக கொடுத்து இந்த திமுக ஆட்சி இது பண்றாங்க, வர்ற ஆட்சிக்கு அவசரம் அவங்க வந்து இலவசங்கள் அதிகமாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்குறாங்க. ஆனா பண்ற நடைமுறை பொறுத்திருக்கு.
அவர் சொல்லிடலாமே இந்த இலவசத்தெல்லாம் நிறுத்த போறேன்னு, எந்தெந்த இலவசத்தை நிறுத்த போறாருன்னு சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் வந்து இவங்க இலவசம் கொடுத்துட்டாங்க, ஆனால் இந்த இலவசத்தை எல்லாம் நாங்கள் நிறுத்த போறோம் சொல்லுங்க.
சார், எதிர்கட்சி தலைவர் மேலும் ஒரு குற்றச்சாட்டு, அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டங்களுக்கு திமுக பேர் கொடுக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அம்மா ஆரோக்கிய திட்டத்தை வந்து நலன் காக்கும் ஸ்டாலின் அந்த மருத்துவ திட்டத்தை கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
அதுல குற்றம் சாட்டுறதுக்கு என்ன இருக்கு? பெருமைப்பட்டுக்க வேண்டியதானே. எங்க திட்டம்னு சொல்லுங்க, யார் வேண்டாம். அதுல குற்றம் சாட்டுறதுக்கு என்ன இருக்கு?
அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த
நல்ல பாருங்க, மக்களுக்கு பாருங்க, எங்களை பொறுத்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் இன்வால்வ் ஆகிறதே இல்லை. மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதானே ஒழிய இதை மாத்திட்டாங்க எந்த பேராக இருந்தால் என்ன, மக்களுக்கு நல்லது நடக்குதா சந்தோஷம்.
ஓகே,
ஓகே ஓகே.
சரி, சரி, சரி.
ஏன்டா என்ன அணு அணுவா கொல்றீங்க? பேசுறது கேட்குண்டா? இன்னும் லைவ் எண்ட் ஆகல. இல்லை, எங்கே கேட்கும்ல?